الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏகல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாரம் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தொழுகையுடைய சிறப்பு என்ன, தொழுகையினுடைய அவசியம் என்ன. ஏன் இந்த தலைப்பை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அதிகமாக அடியார்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் தொழுகை. ஒரு மனிதனிடத்திலே தொழுகை சரியாகிவிட்டது என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் இடத்திலே தொழுகை சரியாகிவிட்டது என்று சொன்னால், அவருடைய மற்ற எல்லா அமல்களும் சரியாகிவிடும். இந்த உம்மத்திற்கு எந்த சோதனைகள் வருகிறதோ, இந்த தொழக்கூடிய அந்த நபரினுடைய பரக்கத்தின் காரணமாக, இவர் செய்யக்கூடிய அந்த துஆக்களின் காரணமாக அந்த முசீபத்துகளும் அகன்று ஓடிவிடும். கண்ணியமானவர்கள், அப்படிப்பட்ட தொழுகையின் விஷயத்திலே நாம் இன்று எவ்வளவு உறுதியாக இருக்கிறோம், அவ்வளவு அல்லது எவ்வளவு அசட்டையாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இஸ்லாத்துடைய ஐந்து தூண், அதில் முதலாவது கலிமா, பிறகு தொழுகை, அப்புறம் தான் ஜகாத், நோன்பு, ஹஜ்ஜு போன்ற அமல்கள். அப்ப இந்த ஐந்து விஷயங்களும் இருக்கே, இஸ்லாத்துடைய ஒரு பில்லரை போன்று, ஒரு கட்டடத்துடைய நான் போறக்கூடிய இந்த தூண்கள் இருக்கிறது அல்லவா, அது எப்படி நம்ம ஆழமாக பூமியில ஒரு குறிப்பிட்ட அடி மண்ணை வெட்டி எடுத்து அங்கே ஒரு கான்கிரீட்டை போட்டு ஒரு பில்லர் எழுப்புறோமோ அதுபோல இந்த ஐந்து விஷயங்களும், இந்த ஐந்தும் ஃபர்ல். இதில் ஏதேனும் குறை ஏற்பட்டால் அந்த மனிதன் நிச்சயமாக கேள்வி கணக்குக்குரியவனாகவும் அதனுடைய பாதிப்பை இம்மையிலும் மறுமையிலும் பார்க்கக்கூடியவனாக இருப்பான். நிச்சயமாக அது ஃபர்ல். அதிலே குறைவு இருந்தால் அந்த மனிதன் ஒருபோதும் ஈடேற்றம் பெற முடியாது. அதில் முக்கியமான தலையானது ஈமானுக்கு பிறகு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய கடமை தொழுகை. கண்ணியமானவர், அந்த தொழுகை விஷயத்துல இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை யோசிச்சு பார்க்கணும். இந்த தொழுகையை தொழுவதனால ஒரு அடியாருக்கு என்ன கிடைக்குது? ஒரு மனிதன் தொழுகை தொழுவதின் காரணமாக அவருடைய சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அவருடைய சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் ஒரு பெருமான சலாசம் சொல்றாங்க, ஒரு மனிதன் நியமமாக பேணுதலாக தொழுகையை தொழுதுகிட்டு வரக்கூடிய மனிதன் என்று சொன்னால் அதற்கு பிரதிபலனாக அல்லாஹ் அவர்களுக்கு, அந்த மடியானுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் அந்த தொழுகையின் காரணமாக அதற்கு பிரதிபலனாக சொல்றாங்க பெருமான சல்லாஹம், அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தருகிறார், சொர்க்கத்தை தருகிறான். இன்னும் பெருமான சல்லாஹம் சொன்னாங்க, தொழுகை விஷயத்தை என்ன செஞ்சுக்கிங்க, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள் என்பதாக பெருமான சல்லாஹம் 3 முறை சொன்னாங்க. தொழுகையின் விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சு கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 முறை சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல சொன்னாங்க, தொழுகை இருக்கே ஒரு மனிதனுடைய அவன் ஈமான்தாரி என்பதற்கும் அல்லது அவன் ஷிர்கு இணை வைக்கக்கூடியவன் அல்லாஹ்விற்கு என்பதற்கும் இடைப்பட்ட ஒரு நிலுவை அளவை தான் தொழுகை. அவர் மனுஷன் தொழுவ வந்துட்டாரா, ஓகே ஈமான்ல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்ல தொழுகை வரலையா, அவர் ஷிர்கில் போயிட்டார் என்பதால் தெரிந்து கொள்ளலாம் என்று ஒரு எச்சரிக்கையான பதிவை செய்யக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். அப்ப கண்ணியமானவர்களே, என்று யோசித்து பார்க்கின்றோம், நாம் எத்தனை முறை இன்று தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கிறோம், அல்லது நம்முடைய தொழுகை விடுபட்டக்கூடிய நேரத்தை பற்றி இப்ப இந்த ஹதீஸை வச்சு பார்த்தா நாம் எவ்வளவு அஞ்ச வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் பெருமான சலாசம் பிரிவிடத்தை சொல்றாங்க, முஃமின் யார், முஃமின் என்றால் யார் சொல்றாங்க, தூய்மையான மனதுடன் சரியான முறையில ஒழு செஞ்சு முஸ்தபுகளை பேணி ஒழு செஞ்சு தொழுகையை சரியான முறையில் அதனுடைய ருக்கு சஜூது எல்லாம் செஞ்சு எந்திரிக்கிறார் அல்லவா, இந்த மனிதர் தான் என்னது உண்மையான முஃமின் என்பதாக பெருமானா சலாஹம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு இடத்துல பெருமானா சலாஹம் அவங்க தொழுகையை பத்தி சிலாகித்து கூறினாங்க, ஈமான் அல்லாஹ்விடத்துல ஈமான் மற்றும் தொழுகையை விட சிறந்த வேறு எந்த விஷயமே கிடையாது. யாருக்கிட்ட? அல்லாஹ் கிட்ட. தொழுகை மற்றும் ஈமான் இந்த ரெண்டு விஷயங்களை விட அல்லாஹ்ட்ட சிறந்த வேற எது கிடையாது. அப்படி இருந்திருந்தா மலக்குமாரில் அந்த விஷயத்தை என்ன செஞ்சிருப்பான், அல்லாஹ் கடமையாக்கி இருப்பான். அப்படிப்பட்ட தொழுகை தான் அல்லாஹ் இப்ப நம்மள்ட்ட சொல்லியிருக்கான், சிறப்பு இருக்க போய் தான். அப்ப பெருமான சலாசம் சொல்லிட்டு சொல்றாங்க, ஏன் மலக்குமார்கள் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
இரவும் பகலுமாக ஒரு கூட்டத்தார் ருக்கூலே இருக்காங்க, மேலும் ஒரு கூட்டத்தார் சஜிதாலே இருக்கிறாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அப்ப தொழுகை என்பது ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடியது. மலக்குமார்கள் செய்யக்கூடிய அமல்தான் தொழுகை. மலக்குமார்கள்ல ஒரு கூட்டம் எப்படி இருப்பாங்க கேட்டா, கியாம் நிலையில நின்றுட்டு இருப்பாங்க, இன்னொருத்தவங்க ருக்குல் நிற்பாங்க, இன்னொரு கூட்டம் சஜ்தாவிலே இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு அமல். அதில் அந்த தஸ்பீகளை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். ஆனா இந்த எல்லா அமலையும் கலந்து மனிதனுக்கு செய்யும்படியாக என்ன சகோதரர்களே நமக்கு ஏவப்பட்டிருக்க அமல் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா எத்தனை சிறப்பு மிக்கவர்கள் நாம், அல்லது தொழுகை எத்தனை சிறப்பு மிக்க ஒரு அமல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இஸ்லாத்துடைய தூண் தொழுகை, இஸ்லாத்துடைய தூண் தொழுகை. என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை இருக்கே அது முஃமினுடைய ஒளியாக இருக்கு என்பதா சொன்னாங்க. முஃமினுடைய ஒளியாக இருக்கு. யார் தொழுக வராரோ அந்த ஒளியை பெற்றுக்கொள்கிறார். அந்த ஒளி அவரிடத்தில் இருக்கும் காலமெல்லாம் அவருக்கு எல்லா நிலைகளை விட்டும் அல்லாஹ் லேசாக அந்த உலகத்தையும் கடக்க செஞ்சிருவான். உலகத்திலே மனிதனுக்கு பல கட்ட சோதனை துன்பம் இருக்குல்லவா, இதையும் கடந்துடுவாரு. அவருடைய மறுமை நிலையும் அவருக்கு மிக லேசாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். என்ன பெருதத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகை இருக்கே இது நீங்க செய்யக்கூடிய மார்க்க போருக்கு சமமானது. தொழுகு வந்துட்டோம், இன்னைக்கு மார்க்க போர் என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அவருக்கு மன உறுதி வேண்டும், உடல் உறுதி வேண்டும், தன்னை அழித்து இந்த மார்க்கத்துறை நிலைநாட்டக்கூடிய ஒரு நேரம் தருணம் தான் மார்க்க போர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்பேற்பட்ட மார்க்க போர் தான் இது, நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துவது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் சகோதரர்களே, பலவிதமான போராட்டங்களுக்கு செல்றோம். நம்ம பார்த்தா போற இடத்துல சில தொழுகையை விட்டுறாங்க. அப்ப அந்த இடத்துல கபூலியத் இல்லாம போயிடும், அல்லாஹ்வுடைய கபூலியத் இல்லாம போயிடும். இந்த உம்மத்துல எல்லா விதமான தேவைகள், எல்லா விதமான மனிதர்களும் தேவைதான். ஆனா தொழுகையை விட்டுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் சொன்னா நான் வச்சுக்கணும், இது மார்க்க போருக்கு சமமாக இருக்கு. என்ன பெருதரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தொழுகின்றார்களோ, அவர் தொழுதார் அல்லவா, தொழுவும் போது அவருடைய நெற்றி பூமியில பட்டிருக்கும், அவருடைய இரண்டு கைகளுடைய உள்ளங்கையே பட்டிருக்கும், முட்டி பட்டிருக்கும், கால் விரல் பட்டிருக்கும். ஒருவேளை ஒரு நரகத்துக்கே போயிட்டாலும் அந்த இடங்கள் எதெல்லாம் தொழுகையின் போது இந்த பூமியில் அந்த பட்ட உறுப்புகள் இருக்குல்லவா, இதுல அல்லாஹ் தஆலா நரக நெருப்பை தீண்ட விடமாட்டான் என்பதாக சொன்னாங்க. நரக நெருப்பை அல்லாஹ் தீண்ட விடமாட்டான் என்று சொன்னாங்க. அப்ப நம்ம தொழுகையை எவ்வளவு நம்ம பேணுதலாக தொழுகணும் என்பதை யோசிச்சு பாருங்க. என்ன பெருதூரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகை இருக்கே இதுதான் சொர்க்கத்துடைய சாவி என்பதாக கூறினாங்க. கண்ணியமானவர்களே, சொர்க்கத்துடைய சாவி என்பதாக கூறினாங்க. இன்னைக்கு அந்த சாவியை உம்மத்துல எவ்வளோ பேர் தொலைச்சிட்டு இருக்காங்க.
எவ்வளோ பேர் தொலைச்சிட்டாங்க. உலகத்துடைய சாவியை மட்டுமல்ல சகோதரர்களே, அந்த தொழுகை இல்லாதனால அவங்களுடைய உள்ளத்துல நிம்மதி இல்லை. எங்க போய் தன்னுடைய கஷ்டத்தை சொல்றதுன்னு தெரியல. சொல்ற மனிதரே துரோகம் பண்ணி போடுறார், மேலும் மேலும் துன்பத்துக்கு ஆளாகப்படுறாங்க. ஆனால் யார் அல்லாஹ்வுடைய தொடர்பு வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாட்ட சொல்லி இன்னும் அல்லாட்ட உதவி தேடக்கூடிய அந்த தன்மை, அந்த மனக்குழப்பம், அந்த மன அழுத்தம் எல்லாம் இந்த முதல் சஃபுக்கு வந்து தொழுவும் போது எல்லாம் குறைஞ்சிருது. எத்தனை பெரும் பாக்கியம் ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு தொழுகை என்பதை சிந்தித்து பாருங்க சகோதரர். ஆனால் அந்த தொழுகையின் விஷயத்தை உம்மத்து எவ்வளவு கவனமா இருக்காங்க அல்லது கவனக்குறைவாக இருக்காங்க என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். என்ன சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகை இருக்கிறதே நீங்கள் ஒரு அரசனுடைய அந்த கோட்டை கதவு இருக்கு அல்லவா, அதை போய் தட்டுவதை போன்று தொழுகை இருக்கிறது அல்லாஹுடைய அந்த அரச கதவை தட்டுவதை போன்று. யார் அதை தட்டுகிறாரோ, எதன் மூலியமாக? தொழுகையின் மூலியமாக தட்டக்கூடிய நபருக்காக அந்த அரசனுடைய கதவு திறக்கப்படுகிறது. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாரு. தட்டக்கூடிய நபர் என்ன தேவைக்காக தட்டுகிறாரோ அரசன் அவனுடைய கதவை அவருக்காக திறக்கிறான் என்பதா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமானவர், நம்மள்ட்ட எத்தனையோ தேவை இருக்கு. தேவை இம்மை மட்டுமா, மறுமையின் தேவை இருக்கு. என்னன்னு சொல்ல போனா, யாரெல்லாம் சில மனிதர்கள் பூமியில வாழ்ந்தாங்க, எனக்கு உலகமும் வேணாம், மறுமையும் வேணாம், எனக்கு சொர்க்கமும் வேணாம், எல்லாம் நீ வேணும் யா அல்லாஹ் என்று சொன்ன நபர்கள் எல்லாம் உண்டு. கதவு தொழுகை, அவருக்கு அந்த கதவு திறக்கப்பட்டது. அல்லாஹ் நீ வேணும்னு கேட்டா அல்லாஹும் அங்கே கிடைப்பான், அல்லாஹும் அங்கே கிடைப்பான். கண்ணியமானவர்களை சிந்திச்சு பாருங்க. அப்ப தொழுகை எத்தனை பெரும் பாக்கியம் நமக்கு. ஒரு அரசனின் கதவை தட்டுவதை போன்று. இதெல்லாம் நம் வீட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கும். நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நேரம் வந்துருச்சு, நேரம் பாங்க சத்தம் கேட்டுச்சா இல்லையா, தொழுகலையா, அல்லாஹ்வுடைய அரசவை கதவை நம்ம தட்டலை என்பதாக சிறுபிராயத்திலே இந்த விஷயங்களை ஊட்டி வளர்க்கும் போது தொழுகையிலே நியமமான குழந்தைகளை, குணத்தில் அழகான குழந்தைகளை எதிர்காலத்தில் நம்மளால பார்க்க முடியும். அன்பானவர்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபர்லான ஒரு தொழுகை இருக்கு, ஃபர்லான ஒரு தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அடியார் இடத்துல இருந்து ஒரு துவா கபுல் செய்கிறார் என்பதாக சொல்றாங்க. ஒரு அடியார் ஃபர்லான தொழுகைக்கா வராரு, வந்துட்டு போவதற்கு முன்பாக அவருடைய தேவையை நிறைவேற்றும் வண்ணமாக அல்லாஹ் அவரிடத்துல ஒரு துவாவை கபுல் செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோம். அகண்யமானவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை தொழுகையின் விஷயத்தில் நமக்கு விஷயங்கள் இருக்கு என்பதாக. ஷைத்தான் இருக்கிறானே, யாரு 5 நேரம் நியமமாக தொழுகிறார்களோ அவர்களை கண்டு அஞ்சுகிறான். ஷைத்தான் எத்தனை வித குழப்பவாதி, எத்தனை வித வஸ்வசாவை போடக்கூடியவன். ஆனால் யார் ஐவேளை தொழுகின்றார்களோ அவரை கண்டு அஞ்சுகிறான் ஷைத்தான்.
கனிமானவர்களே, ஆசை வைக்கலாமா? நம்மளை பார்த்தா சைத்தான் பயந்துடணும். என்ன சிம்பிள், 5 நேரம் தொழுதாலே போதும். சைத்தான் ஒரு நபரை கண்டு அஞ்சிட்டான்னா அப்ப அவர்கிட்ட சைத்தான் நெருங்க பயப்படுறான்னு அர்த்தம். அவர்கிட்ட சைத்தான் நெருங்கல, அந்த அளவுக்கு தூரமா நிக்கிறான்னு கேட்டா அவரை சுத்தி நிம்மதியை நிலவி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அப்ப குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் இல்லாம நாம் என்ன செய்யறதில்லை, இல்லாம போகின்றோம்னு சொன்னால் சைத்தான் அஞ்சக்கூடிய அளவுக்கு நம்மள்ட்ட அமல் இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உபாதார் அலி அல்லாஹ் அவங்கள கூப்பிட்டு ஒரு 4 உபதேசம் செஞ்சாங்க. உபாதாவே, இந்த 4 விஷயத்தை கடைபிடிச்சுக்குங்க. ஒன்றாவது, நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் ஈமான விட்டு மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, வெளியே போயிடாதீங்க. அடுத்து சொன்னாங்க, தெரிந்தே தொழுகையை விட்டுறாதீங்க உபாதாவே. என்ன செஞ்சிடாதீங்க உபாதாவே. உபாதா நப்சாசனுடைய தோழர் சஹாபி, தெரிஞ்சுக்கிட்டே என்ன செஞ்சிடாதீங்க, தொழுகையை மட்டும் வேணுக்குன்னு விட்டுறாதீங்க, பெரிய பாவம் என்பதாக சொன்னாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்யாதீர்கள் உபாதாவே என்று கூறினார். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்யாதீர்கள். அன்பானவர்களே, தொழுகை தெரிஞ்சே இன்னைக்கு வர்றோம். தொழுகை இல்லை, சில நபர்கள் ஜும்மாவே விட்டுறாங்க. அதெல்லாம் எத்தனை பெரும் முசீபத். அப்ப இது விடுவது பாவம் என்பது அவர்கள் தெரியவில்லை. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் யாரோ ஒரு உலமாக்கல் அல்லது குர்ஆன் ஹதீஸை அறிந்த நபருடைய தொடர்புல இருக்கணும். என்ன சொல்றது, அடிப்படை தேவைகள், அடிப்படை தீனை தெரிவதற்கானது ஒரு உலமாக்குடைய தொடர்பு தேவை நமக்கு உண்டு. பெருமாள் சலாம் சொன்னாங்க, உபாதாவே, மது இருக்கின்றது, ஒருபோதும் மதுவை அருந்தி விடாதீர்கள். ஒருபோதும் தெரிஞ்சோ தெரியாமலையோ என்ன செஞ்சிடாதீங்க, அந்த மதுவை தொற்றாதீங்க. ஏன்னு கேட்டா அதுதான் பாவத்தினுடைய ஆணி வேராக இருக்கு. யாரு மதுவை குடிச்சிடறாரோ எல்லா விதமான பாவத்திலும் ஈடுபட ஆரம்பிச்சிருவார். ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த நபர். பெரிய ஒரு அவர் வேறு பிடிச்ச மாதிரி பாவத்தை அவர் அதுக்கப்புறம் அவர்கிட்ட நீங்க என்ன சொல்லுங்க, அவர் எவ்வளவு பெரிய வேலையுமே செய்வார். இந்த 4 விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சாங்க. அதுல ஒண்ணு, தெரிஞ்சுக்கிட்டே தொழுகை விட்டுறாதீங்க, ஒரு மிக கடுமையான விஷயம் என்பதாக. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய இடத்துல சொல்றாங்க, ஒரு வக்து தொழுகை வந்து அதை அவர் தவற விடுறது இருக்குல்லவா, ஒரு பாங்கு சொல்லியாச்சு, தொழுகைக்கு போகணும் மனசுல படுது, இருந்தாலும் சூழ்நிலை போக முடியல, அல்லது தெரிஞ்சே விட்டுறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் அவரை விட்டு பறிபோனதற்கு சமம் என்பதாக சொன்னாங்க. ஒரு நபர் பாங்க சொல்லியாச்சு, தெரியுது தொழுகை போகணும்னு, இருந்தாலும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கடை இல்லை சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அதை தாண்டி பள்ளிக்கு வந்துடுறாரு. சொல்றாங்க, இந்த உலகம் அதில் கிடைத்ததை விட மிக சிறந்தது இந்த தொழுகை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எத்தனை நமக்கு தொழுகை பாக்கியமானது. இதியாக இந்த ஒரு ஹதீஸ் சொல்லி நம்முடைய உரையை முறைச்சிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையாளிகளுக்கு ஐந்து விதமான அல்லாஹ் நியாமத்துகளை உலகத்துல தரான். ஐந்து விதமான நியாமத்துகளை கண்ணியமானவர்களை மனசுல பதிய வச்சுக்கோங்க. முடிஞ்ச ஞாபகம் இருந்தால் வீட்டில் போய் பெண்கள்கிட்ட இந்த விஷயத்தை எத்தி வைங்க. நம்ம யூடியூப்லேயும் இதை போடுறோம், மறக்காம கேட்க வச்சா ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். பாருங்க, சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தொழக்கூடிய நபருக்கு ஒன்றாவது விஷயம் என்ன கேட்டா அவருடைய உணவு நெருக்கடி நீக்கப்படுது. யார் ஐவேளை தொழுகின்றார்களோ உணவுடைய நெருக்கடி இருக்காது. கண்ணியமானவர்களே, இந்த உணவு நெருக்கடியின் காரணமாக தான் ஒரு மனுஷன் பாவமே செய்ய துணிஞ்சிடறான். ஒரு மனிதனுடைய அந்த ஏழ்மை இருக்கின்றது அல்லவா, இது ஒரு மனிதனை திருடுவதற்கு, கொலை செய்வதற்கு, பணத்துக்காக எதையுமே செய்ய திணிக்கும். அது ஒரு நிலை. சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த உணவுக்காக தான், அந்த வயிற்றுக்காக தான் இன்னைக்கு முழு உலகத்துல கொஞ்சமா சம்பாதிக்கிறான். சில பேர் தலைக்கு மேலே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, பத்த மாட்டேங்குது. ஆனா அவ்வளவுதான், அது ஒரு தேவை அவருக்கு வயிறுக்கு மட்டும்தான். சொன்னாங்க, அந்த உணவு நெருக்கடி உங்களுக்கு வராது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஐ நேரம் தொழுகின்றார்களோ கபூருடைய வேதனை அந்த மனிதனுக்கு நீக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! கபருடைய நிலை கொடூரமான நிலை சகோதரர்களே. பூமியில வாழும் நாட்களை காலத்தை விட கபூர்ல ஒரு மனுஷன் அதிகமாக வாழுவான். அல்லாஹ் என்ன கியாமத் ஏற்படுத்தும்னு அல்லாஹ்வுடைய இல்முல மட்டும்தான் அந்த விஷயங்கள் உண்டு. அப்ப நம்ம கபருக்கு போயிடுறோம்னு சொன்னா பூமியில வாழ்ந்தது ஒரு 60-70 வருஷம்னா அது 100 வருஷம் இருப்போமோ இல்லை 200 வருஷம் இருப்போமோ தெரியாது. ஆனா கடுமையான நெருக்கடி அவருக்கு இருக்கும். ஆனா யார் 5 நேரம் தொழுகிறாங்களோ அந்த கபூர் வேதனை இருக்காது. என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நாள்ல அவருடைய வலது கையில் அவருடைய ஆமால் நாமால் பட்டோலை கொடுக்கப்படும். அவர் செஞ்ச நன்மை தீமை பட்டோலை வலது கையில கொடுக்கப்படும். யாருக்கு வலது கையில கொடுக்கப்பட்டுருச்சோ அப்பயே தெரிஞ்சுக்குவாரு, அல்லாட்ட என்ன கேள்வி கணக்குக்கு போகல, அப்பயே தெரிஞ்சுக்குவாரு நம்ம சொர்க்கவாசி என்பதாக. சந்தோஷத்துல குதிப்பாரு, எனக்கு எந்த கையில கொடுத்தாங்க தெரியுமா, என்னுடைய ஆமால் நாமால் வலது கையில கொடுத்தாங்கப்பா என்பதாக சொல்லி குதிப்பார். யாருக்கு பாவம் அதிகமாயிடுச்சோ இடது கையில கொடுக்கப்படும். அங்கேயே அவர் புரிஞ்சுக்குவாரு, நம்ம மாட்டிக்கிட்டோம்பா, அல்லாட்ட தப்ப முடியாதே, நரகம் தானே என்பதாக அவர் அங்கேயே தன்னுடைய அழுகையை ஆரம்பிச்சிருவார். இன்னும் நாலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேகத்துல கடக்கணுமா, நீங்க என்ன செஞ்சிருங்க, ஐவேளை தொழுகையை நேமமாக தொழுகுங்க. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விசாரணை இன்றி அந்த ஐந்து நேர தொழுகையை தொழக்கூடிய நபர் விசாரணையின்றி சொர்க்கம் போவார், விசாரணையின்றி சொர்க்கம் நுழைவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, எத்தனை முக்கியமான விஷயங்கள், எவ்வளவு அழகான விஷயங்கள், இதெல்லாம் நமக்கு தேவைதானே, இதெல்லாம் நமக்கு வேண்டும் தானே, நமக்கும் வேண்டும். நாம யாருன்னா பாசம் வைக்கிறோம், அவருக்கும் வேணும். அப்ப நாம தொழுவணும், அவரையும் தொழ வைக்கணும். நான் தொழுவணும், மனைவி புள்ள குட்டி வீட்டுல இருக்க எல்லாத்தையும் தொழ ஏவணும். இது நம்ம மீது கடமை. இது பலன்கள் தொழுவதனால சொன்னாங்க. தொழுகை விடுவதால் ஏற்படக்கூடிய முசீபத் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதலாவது அவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான். என்ன எடுத்துருவான்? பரக்கத்து இருக்காது. லட்சக்கணக்கில் போட்டு பிசினஸ் பண்ணுவாரு, அல்லாஹ் லாஸ் ஆக்கி விட்டுருவான். அவர் சின்னதா பண்ணுவாரு, அதுலயும் லாஸ் ஆயிரும். பரக்கத் என்பதே இருக்காது. பார்க்க தான் அவருக்கு காசு பணம் புழங்குற மாதிரி இருக்குமே தவிர செலவு அதை விட பயங்கரமா இருக்கும்.
செலவு அதோட பயங்கரமா இருக்கு. இதோ பரக்கத்தின்மை என்பது சொல்லுவாங்க. அடுத்த பெருமானார் சொன்னாங்க, அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் முஃமினுக்கு என்று அல்லாஹ் ஒரு பிரகாசத்தை வச்சிருக்க, அந்த பிரகாசத்தை அவர் முகத்திலிருந்து அல்லாஹ் எடுத்துடுவான், கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கடுமையான காஃபிற்கும் முஸ்லிம் முஃமின்களுக்கும் மத்தியில் உள்ள அந்த முகத்துடைய அந்த அடையாள குறியீடை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அந்த முகத்தில் இருக்கக்கூடிய பிரகாசம் தொழாத நபருக்கு போயிடும். யார் தொழுகவே இல்லையோ அவர் ஒருவர் நல்லதே செஞ்சாலும் அல்லாஹ் அதற்கான பிரதிபலனை தரமாட்டான். இது எத்தனை பெரும் முசீபத், யோசித்து பாருங்க சகோதரர். தொழுகல என்ன நடக்கும்? அவர் செஞ்ச நன்மைக்கு அல்லாஹ் பிரதிபலனை தரமாட்டான். இன்னொன்னு, அவருடைய துஆவே அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இது வாழக்கூடிய காலத்துல துஆ கபூலியத்துலன்னா ஒண்ணுமே இல்லை சகோதரர். யார்கிட்ட போய் கேட்போம்? கேட்டா கொடுக்கக்கூடிய அல்லாவே தெரில, மனிதர்கள் உதவி செஞ்சிருவாங்களா? எவ்வளவு காலங்கள் நமக்கு உதவி செஞ்சிட முடியும் அவர்கள்? அப்ப தொழுகை விடுவது இத்தனை பெரும் முசீபத்துகள் இழுத்து வரக்கூடியது. அடுத்த பெருமான சார் மூன்று விஷயங்கள் எச்சரிக்கை செஞ்சாங்க. அவருடைய மரண நேரத்துல வரும். என்னது? அவருக்கு இழிவான மரணம், யார் தொழலையோ இழிவான மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இரண்டாவதாக சொன்னாங்க, அவர் பசியோடு தான் மரணிப்பார். கடுமையான பசி, சாதாரண பசி இல்லை, கடுமையான பசி. மூணாவது பெருமான சலாசம் சொன்னாங்க, அவர் தாகித்த நிலையில் பசிப்பார், மரணிப்பார். எந்த அளவுக்கு தாகம் இருக்கின்றால் கடல் நீரே கொண்டு போய் நீங்க அவருக்கு வாயில ஊத்துனாலும் அவருடைய தாகத்தை அல்லாஹ் தீர்க்க மாட்டான். இப்படி மூன்று இழிநிலையோடு எவர் தொழுகையை பேணவில்லையோ அவருடைய மரணம் ஏற்படும் என்று சொன்னாங்க. கண்ணியமானவர்கள், அப்ப எவ்வளவு நமக்கு தொழுகை பாக்கியம், அல்லது அதை விட்டுட்டா எவ்வளோ பெரிய துர்பாக்கியம் என்பதை நாம் இங்கே புரிஞ்சுக்கணும். எனவே இந்த விஷயங்களை மனசுல பதிய வச்சு நம்ம தொழுகக்கூடிய விஷயங்களை நம்ம பேணுதலாக இருந்துக்கணும். செஞ்சுக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, நம்ம தொழுகைக்கு வாரணும். ரெண்டு பள்ளி இருக்கு, எங்க நமக்கு பக்கமா இருக்கோ அதில் நம்ம தொழுதுக்கலாம். இன்னும் தொழுகாம யாருன்னா நமக்கு தெரியுறாங்க, நல்லா கொஞ்சம் பேசினா பழகுனா சொன்னா கேட்பாங்க கேட்டா, பாய் வாங்க பாய் இழுத்துட்டு போயிடணும். வாங்க பாய் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வாங்க, ஒரு 2 நேரம் தொழுது பாருங்க, சூப்பரா இருக்கும், அப்படியே அவங்களுக்கு நல்லா இருக்கும், மனசு இதமா இருக்கும். வாங்க பாய் அப்படியே அவங்கள பிக்கப் பண்ணிடணும். இதுதான் ஒரு அழகிய முறை. இதுதான் என்னது, நம்ம இங்க இவங்களுக்கு செய்யற எல்லா நலவுல மிக உயர்ந்த நலவு. வாங்க அங்க ஹதீஸ் படிக்கிறாங்க, இதை கேட்போம் அதை கேட்போம் அப்படியே ஆர்வப்படுத்தணும். செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்? சகோதரர்களே, ஐந்து நேரம் நம்ம நியமமாக தொழுலாங்களா? குடும்பத்தாரிலே தொழுவதற்கு நம்ம ஏவுலாங்களா? குடும்ப தலைவர்களாக இருக்கும், சொன்னால் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் கேட்பாங்க. அப்போ தொழுகையை முதல்ல அவங்கள்ட்ட ஏவணும். ஏலாங்களா இன்ஷா அல்லாஹ்? முக்கியமாக குழந்தைகளை இப்பயே நம்ம தொழுகையில பேணுதலாக அவங்கள வளர்த்துட்டோம்னா அவங்கள பற்றி கவலையப்பட தேவையில்லை, நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு வந்துடும். அல்லாஹ் நம் அனைவரையும் தொழுகையாளிகளாக இறுதி மூச்சு வரை அவ்வல் தக்பீருடன் இமாமுக்கு பின்பாக நின்று தக்பீர் கட்டு தொழக்கூடிய நல்லடியார்களாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம் வீட்டு பிள்ளைகளையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. இந்த உம்மத்தில் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.